Hello friends, welcome to Harshi Creative Kitchen. ரெண்டே ரெண்டு டம்ளரை வச்சு நம்ம டாய்லெட்டையும் bathroom ஐயும் சுத்தமாகவும் எப்போதும் வாசனையாகவும் இருக்கும்படி செய்யலாம். அது எப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய அன்றாட லைஃப்பில் தேவைப்படக்கூடிய சில கிச்சன் டிப்ஸும் இருக்குது. வாங்க அது என்னன்றதை பார்க்கலாம். நம்மளுக்கு சீப்பான விலையில் லெமன் கிடச்சா வாங்கிட்டு வருவோம். இது வந்து எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கொடுத்தமிச்சது. அந்த லெமனை என்ன பண்ணலாம், எப்போதும் எப்படி ஃப்ரெஷ்ஷாக வைக்கலாம் அப்படின்னா, ஒன்று ஊறுகாய் போடலாம். அப்படி இல்லைனா எப்படி இதை ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வைக்கலாம் அப்படின்னா, முதல்ல இதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்த லெமனை வந்து ஒரு சுத்தமான துணியில் தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்த பிறகு காய் வாட்டமாக இருக்கிற லெமனாக இருந்தால் ரொம்ப நாளைக்கு வரும். இந்த மாதிரி நம்ம பழுத்த லெமனை வாங்கியிருந்தோம்னா அது வந்து சீக்கிரமாகவே அந்த மேல் தோல்லாம் வாடிடும். அந்த மாதிரி வாடாமல் இருக்கிறதுக்கு தினமும் தண்ணியில் போட்டு வைக்கலாம். இந்த மாதிரி நிறைய லெமன் கிடைக்கும்போது அதை நம்ம முதல்ல ஊறுகாய் போட தான் நினைப்போம். அந்த மாதிரி ஊறுகாய் விருப்பம் இல்லாதவங்க இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டு இதை வெளியிலே வச்சு பாதுகாக்கிறதுக்கு முதல்ல இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு எல்லா லெமன் மேலேயும் அழகாக பூசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பூசி எடுத்த லெமனை வந்து நம்ம 2 வாரம் வரைக்கும் நம்ம வெளியிலே வச்சுருந்தாலும் வீணாக போகாமல் இருக்கும். மேலே இருக்க தோல்லாம் ஒரு மாதிரி காஞ்சி போகாமல் இப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஏற்கனவே ஒரு வீடியோவில் நியூஸ் பேப்பரில் இந்த லெமனை வந்து நம்ம போட்டு சுருட்டி வச்சோம்னா ஒரு மாதம் வரைக்கும் வீணாக போகாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். எண்ணெய் தடவின பிறகு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இது இப்படியே நம்ம வெளியிலே வச்சு பாதுகாக்கலாம். நெக்ஸ்ட்டு டிப்பும் இதே லெமனை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிறைய லெமன் வந்தால் அந்த லெமனை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எல்லா லெமனையும் நான் புழிஞ்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ வாங்க எல்லா லெமனையும் நான் புழிஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி எதுக்கு நம்ம புழிஞ்சு எடுக்கிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு பிரியாணி செய்கிறதுக்கோ இல்லை வேறு எதனா ஒரு வேலைக்காகவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்தாங்க திடீர்னு ஜூஸ் போடணும் அப்படின்னாலோ அந்த நேரத்தில் நம்ம வந்து லெமன் போய் வாங்க முடியாத நிலமையில இந்த மாதிரி நிறைய லெமன் இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு ஒரு டம்ளரில் புழிஞ்சு எடுத்துப்போம். இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்த லெமனை ஃப்ரிட்ஜில் முட்டை ட்ரே இருக்கும், அப்படி இல்லைன்னா ஐஸ் க்யூப் ட்ரே இருக்கும் இல்லைங்களா, அந்த ட்ரேயில் இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கோங்க. இதை மாதிரி நம்ம ஊற்றி வச்சுக்கிறதுனால நம்ம பிரியாணிக்கு இருந்தால் ஒரு க்யூப் எடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது வந்தால் இதே ஐஸ் க்யூபாக எடுத்து யூஸ் பண்ணி நம்ம டக்குன்னு ஒரு ஜூஸ் போட்டு கொடுத்துடலாம். இந்த மாதிரி புழியறதை நம்ம வந்து தண்ணி எதுவும் கலக்கக்கூடாது. இப்போ நான் இதை வந்து ஃப்ரீசரில் வைக்க போகிறேன். இந்த மாதிரி ஃப்ரீசரில் வைக்கிறதுனால இது வந்து ரொம்ப நாளைக்கு யூஸ் ஆகும். ஒரு 2 மாதத்துக்கு கூட நம்மளுக்கு இது தாங்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். டிப் நம்பர் 3, நம்ம இந்த மாதிரி ப்ரெட்டு வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி ப்ரெட்டு வாங்கிட்டு வரும்போது அதை அப்படியே வெளியில் வச்சிட்டோம்னா ரொம்ப காஞ்சி போயிடும். நம்மளுக்கு திரும்பவும் க்ளோஸ் பண்ண முடியாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் ப்ரெட்டு பாதி காலியான பிறகு இந்த மாதிரி நல்லா சுற்றிட்டு அதை அப்படியே பின்னாடி திருப்பி விட்ட மாதிரி மூடி வச்சுருங்க. அதில் ஒரு செல்லோடேப் இருந்தால் செல்லோடேப் போட்டு ஒட்டிக்கோங்க. இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் ப்ரெட்டை வைக்காமல் வெளியில் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம ரப்பர் பேண்டோ இல்லை செல்லோடேப்போ எதுவும் தேட வேணாம். இந்த டிப்பும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் எல்லாருடைய சார்ஜரும் அங்கங்கே வைப்பாங்க. அதை வந்து நம்ம கவனிக்காமல் எங்கேயாவது எடுத்து வச்சிட்டோம், இல்லை ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மாற்றி மாற்றி போடும்போதும் இதை மாதிரி ஹேண்டில் பண்ணும்போது அந்த சார்ஜரோட ஒயரில் இந்த மொனை இடத்துல வந்து உள்ளுக்குள்ளவே அந்த ஒயர் வந்து கட்டாயிடும். உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த காப்பர் ஒயரு அந்த மாதிரி கட் ஆகும்போது நம்மளுக்கு சார்ஜர் வந்து சீக்கிரமாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி அந்த இடத்துல மட்டும் திக்கான இந்த மாதிரி உள்ளன் நூல் எதனா இருந்தால் சுற்றி எடுத்துக்கோங்க. பூ கட்டுற மாதிரி முடிச்சு போடுற மாதிரி கூட நீங்கள் முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு cello tape, double side tape இது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிற மாதிரி எடுத்து ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி செய்யறதுனால அந்த ஒயர் வந்து பிஞ்சு போகாது. இதனால் நம்ம அடிக்கடி சார்ஜர் மாற்ற வேண்டியதும் கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் டப்பா எடுத்துக்கிட்டேன். அந்த டப்பாவை நம்மளுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த வந்து கட் பண்ண வீடியோ வந்து டெலீட் ஆகிடுச்சி. ஸோ அதனால் நான் வந்து அப்படியே உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து அதுக்கு பெயிண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது பேப்பர் ஓட்டுறதா இருந்தாலும் ஒட்டி எடுத்துக்கோங்க. நான் இப்போ இதில் வந்து அந்த முனையில் மட்டும் இந்த மாதிரி ஒரு டேப் ஒட்டிக்கிறேன். நூல் இருந்தால் கட்டிக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு டேக் பண்ணி அதை முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த ஒயர் கட்டும்போது இது வந்து ரொம்ப நாளைக்கு இது வந்து தாங்கி நிற்கும். இதில் நூல் எதனா கட்டி விட்டோம்னா ஸ்ட்ராங்கான நூலாக பார்த்து கட்டுங்க. ஏன்னா நூல் வந்து ரொம்ப நாளைக்கு தாங்காது, பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி நான் கட்டி எடுத்துக்கிறேன். இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, கிச்சனில் சில பொருட்களை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே பேக்கெட்டோடு வைப்போம். அதை வைக்கிறதுக்காக ஒரு ஹோல்டர் மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறோம். மசாலா பேக்கெட்டுங்களை கீழே கொட்டாமல் வைக்கிறதுக்கு ஒரு ஹோல்டர் மாதிரி தான் இந்த யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஹோல்டரை அழகு பண்ணுறதுக்காக ஒரு ஸ்மைலி அதில் ஒட்டிக்கலாம். இந்த ஸ்மைலி பார்த்திங்கன்னா பாப்பா வந்து வீட்லேயே செஞ்சது. இதை ஒட்டி எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ணுற மசாலா பேக்கெட்டுகளை கீழே வச்சு அதை கீழே கொட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இந்த ஹோல்டரில் வச்சுக்கிட்டோம்னா சேஃப்டியாக இருக்கும். நம்ம வேணும்போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் ஒரு அட்டகாசமான ஒரு டிப்பு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு டம்ளரை வச்சு நம்ம பாத்ரூமையும் வீட்டையும் ரொம்ப சுத்தமாகவும் க்ளீனாகவும் வச்சுக்கலாம். அது எப்படின்றத பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு நம்மளுக்கு முதல்ல தேவைப்படுறது ஒரு 2 டம்ளரும் செல்லோ டேப்பும் 2 ரப்பர் பேண்டும் தான் அதுக்கு தேவைப்படும். இப்போ இதுக்கு வந்து நான் டபுள் சைட் டேப் எடுத்துக்கிறேன். இந்த டபுள் சைட் டேப்பை எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்த இந்த டபுள் சைட் டேப்பை வந்து நான் எங்கே ஒட்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, bathroom இல் டைல்ஸில் ஒட்டி விட போகிறேன். அதே மாதிரி வாஷ் பேஷின் டைல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துலையும் தான் ஒட்டி விட போகிறேன். இந்த மாதிரி எடுத்த இந்த டபுள் சைட் டேப்பில் ஒரு ரப்பர் பேண்டை ஒட்டி விட்டுக்கோங்க. இந்த டபுள் சைட் டேப்பு ஸ்ட்ராங்காக ஒட்டி நிற்கிறதுக்காக, ஏன்னா டைல்ஸில் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் ஒட்டி நிற்காது, விழுந்ததுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம வந்து மேலே ஒரு செல்லோ டேப் வச்சு ஒட்டி எடுத்துப்போம். இப்போ வந்து அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ரப்பர் பேண்டுக்குள்ளே ஒரு டம்ளரை வச்சுப்போம். இந்த டம்ளர் பார்த்திங்கன்னா வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வைப்போம் இல்லைங்களா, அந்த டம்ளர் இருந்தால் போதும். அந்த டம்ளரை இதுக்குள்ளே போட்டுட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே நிற்கும். இப்போ நம்ம இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் ஷேவிங் செட்டு போட்டு வச்சுக்கலாம், இல்லைன்னா தலைவாரக்கூடிய சீப்பு எதனா இருந்தாலும் அதில் போட்டு வச்சுக்கலாம். அப்படியும் இல்லைன்னா நான் ஷேவ் பண்ணும்போது யூஸ் பண்ணக்கூடிய அந்த பிளேடோட வேண்டாத திங்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை கூட நம்ம அதில் போட்டு வச்சு எடுத்து யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா டை அடிக்கிற ப்ரெஷ்ஷு இது மாதிரி கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். அதே மாதிரி bathroom ஆக இருந்தால் bathroom இல் நம்ம யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட்டும் ப்ரெஷ்ஷுங்களையும் இதில் போட்டு வச்சுக்கலாம். இது போலவே நம்ம கிச்சன்லேயும் ஒரு செலோடேப் போட்டு டம்ளர் போட்டு வச்சோம்னா அதில் நம்ம குட்டி குட்டி டீஸ்பூன்ஸை அதில் போட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா ஸ்க்ரூ ட்ரைவர் இந்த மாதிரி வெயிட் இல்லாத பொருளாக போட்டு வச்சா நம்மளுக்கு நல்லாவே தாங்கும். இந்த மாதிரி ஒரு டம்ளரை ட்ரெஸ்ஸிங் டேபிளாண்ட ஒட்டி வச்சுட்டு அந்த இடத்துல அந்த டம்ளரில் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சீப்புங்களை போட்டு வச்சோம்னா சீப்புகளை எங்கேயாவது வச்சுட்டு நம்ம தேட வேண்டிய அவசியம் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு டிப் பார்க்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த அந்த லெமன் தோல்களை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துப்போம். அதை அடித்து எடுத்ததை நல்லா வடிகட்டியும் எடுத்துப்போம். அது கூட கொஞ்சமாக டெட்டாலும் கலந்து நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஒரு ஜூஸ் பாட்டில் இல்லைன்னா ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா பெரியவங்க சின்னவங்க எல்லோரும் டாய்லெட் போயிட்டு வரும்போது இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு வந்தாங்கன்னா டாய்லெட் வந்து எப்பயுமே வாசனையாக இருக்கும். டெட்டால் ஸ்மெல்லும் அந்த லெமனோட ஸ்மெல்லும் நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன இந்த டிப்ஸில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.